ஜெர்மனியில் வெறும் 2 மணி நேரத்தில் 600 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து சென்றதாக கடந்த 2020ஆம் ஆண்டு தமிழக பாஜக தலைவர் Annamalai பேசிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
நெக்ஸ்ட் 10 வருஷம் உலகம் எப்படி மாறும் அப்படின்னா, நான் ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மியூனிக் டு பெர்லின் 2 சிட்டி இருக்கு. அதான் ஜெர்மனியில் மிகப்பெரிய பொருளாதார சிட்டி. அங்கே பார்த்தீங்கன்னா A6னு ஒரு ஹைவே இருக்கு. அது 12 லேனுங்க. அது 6 லேன் இந்த பக்கம், 6 லேன் அந்த பக்கம். அதில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்பீடே வந்து 240 கிலோமீட்டர் பெர் ஹவர். நீங்கள் 240 கிலோ போகக்கூடாது. நீங்கள் இந்தியாவிலேருந்து போகிறீங்க, you take a car and taxi எடுத்துக்கிறீங்க. நமக்கெல்லாம் 100க்கு மேலே நீங்கள் அழுத்துனீங்கன்னாவே நம்ம இந்தியாவில் வந்து ஐயோ கார் ஆடுமே, பயமாக இருக்குது, நான் போய் ஆக்சிடென்ட் ஆகிட்டோம்னா என்ன பண்ணுறது, பிரேக் பிடிக்குமா நம்ம, ஏன்னா நம்ம ஊர் கல்ச்சரில் நம்ம வளர்ந்தவங்க. அங்கே நாங்கள் ஒரு கார் வாடகை கார் எடுத்துகிட்டு போகும்போது டிரைவர் சொன்னது, என்ன சார் ஸ்லோவாக போகிறீங்க லேனில், அழுத்துங்க சார் அழுத்துங்க சார், 180 220 240 260 டச் பண்ணுறவங்க அந்த ஹைவேல. கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் 2 மணி நேரம் 20 நிமிஷத்தில் கவர் பண்ணுறாங்க. 2.5 hours, 2.5 மணி நேரத்தில் 600 கிலோமீட்டர் கவர் பண்ணி ரீச் ஆகிறோம். அப்போ தான் தெரிஞ்சுது ஒரு வளர்ந்த ஒரு நாடுனா எப்படி இருக்கணும் அப்படின்னு. இந்த வளர்ந்த நாடு எப்படி வந்துச்சுனாங்க, நல்லா படித்தவங்க வந்து நாட்டை வந்து வளர்த்துறதுக்கு வந்து உதவி செஞ்சிருக்காங்க. இன்ஜினியர் வந்து படிச்சுட்டு சுயமாக சம்பாதிக்க போகல, நல்ல ரோடு போடலாமா, டெக்னாலஜியை கண்டுபிடிக்கலாமான்னு யோசிச்சனால தான் அந்த நாடு வளர்ந்துச்சு. இப்போ இந்தியாவில் வந்து நம்ம வளரும் நாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்துல் கலாம் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, 2020 இந்தியா வல்லரசு ஆகணும்னு. 2020 வந்துருச்சுங்களே. இப்போ மோடி என்ன சொல்லிட்டாருன்னா 2024 வல்லரசு ஆக போறோம் அப்படின்ட்டார். மேபி 2024 வந்ததுக்கப்புறம் நம்ம 2040ன்னு சொல்லுவோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.